Hi friends, welcome to Suriya Lakshmi Collection. நீங்கள் வந்து என்னோடய பேஜை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா புது புது கலெக்ஷனாக கொண்டு வந்துட்டுருக்கேன். ஹோம்மேடாக இருக்கும், ஜுவல்லரி செக்ஷனாக இருக்கும், ஐம்பொன் ஜுவல்லரி, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி, அப்புறம் சாரீஸ், குர்த்திஸ், ஸோ இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் நான் கொண்டு வரேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ப்ளீஸ் ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு, நீங்கள் கொஞ்சம் என்னோடய பேஜை, என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ், இந்த சீலிங் மிஷின் சொல்லுவோம். சீலிங் மிஷின்னா நீங்கள் வந்து ஒரு பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறீங்க, அந்த ஓப்பன் பண்ணுற பாக்கெட்டை வந்து மறுபடியும் அப்படியே மூடி வைக்கிறதோ இல்லை ஏதோ இருந்தால் அதுக்கு பூச்சி கீச்சி எதுனா போகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது வந்து சா சார்ஜபிள் பேட்ரி, பேட்ரி வந்து சா பேட்ரி கிடையாது, இது வந்து சார்ஜபிள் பேட் சார்ஜ் போட்டுக்கலாம். சீலிங் மிஷின் இந்த இந்த பட்டன் அமுத்துனிங்கன்னா அப்படியே சீல் ஆகிக்கும். பார்த்திங்கன்னா இது சூப்பராக இருக்கும். மேலே தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு புக்கிங் போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து நீங்கள் தோசைலாம் ஊற்றும்போது இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. சும்மா நம்ம தோசைக்கல் எடுத்து ஊற்றுவோம் இல்லையா, அப்படி இல்லாமல் நம்ம ஆயில் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே பாருங்கள், இதில் வந்து அப்படியே ஸ்ப்ரே, இதை அமுக்குனோம்னா நல்லா ஸ்ப்ரே ஆகிக்கும், நல்லாயிருக்கும். அப்படியே ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகும் உங்களுக்கு ஆயில். அந்த மாதிரி ஆயில் can இது நல்லாயிருக்கும். நீங்கள் வான் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு வந்து எண்ணெய்லாம் ஒழுகாது. ஏன்னா இதுக்குள்ளேயே அப்படியே உள்ள அந்த இது போயிடும். அதனால் நீட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிஸ்ஸர், இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பிளேடு இருக்குது இந்த சிஸ்ஸரு. நீங்கள் காய்கறி, கீரை, கீரைலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுறதுக்கு வெஜிடபிள் கட் பண்ணலாம், காய் கட் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அஞ்சு லேயர் கொடுத்துருக்காங்க, அஞ்சு பிளேடு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக கீரைலாம் சீக்கிரமாக கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக இதிலெல்லாம் இருந்துச்சுன்னா இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த இது மாதிரி ப்ரெஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் போட்டுக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக குயிக்காக நீங்கள் வந்து கீரையோ இல்லை வெஜிடபிள் கட் பண்ணுறதோ முட்டைக்கோசு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சீக்கிரமாக கட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுச்சு வந்து நீங்கள் ஊருக்கு ட்ராவலுக்கெலாம் எங்கேனா போகும்போது இது அழகாக வந்து ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, ஷாம்பு அந்த மாதிரி சின்ன சின்ன இதாவது, அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அந்த மாதிரி போது இந்த இந்த பவுச்சை வந்து நீங்கள் இது உள்ளே அழகாக போட்டுக்கலாம். ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒன்றுன்னா சும்மா சிம்பிளாக நீங்கள் போட்டு எடுத்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த பவுச்சு இந்த பவுச்சு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WhatsAppல தெரிகிற நம்பருக்கு புக்கிங் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் நல்லா. இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கண்ணாடி மிரர் துடைக்கிறது, ஸ்டவ்வு துடைக்கிறது, எங்கே க்ளீன் டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணுறது எல்லாம் நிறைய தண்ணியாக இருக்கும்ல, நீங்கள் அது இது வந்து தண்ணி வந்து நல்லா அப்சர்வ் ஆகிக்கும். அந்த மாதிரி நல்லா வந்து கீழெல்லாம் சிந்தவே சிந்தாது. எவ்வளோ தண்ணினாலும் இது வந்து இழுத்துக்கும். இழுத்துட்டு நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து அந்த இடம் ஒழுகாது வைக்காது, நல்லா இதுவாக இருக்கும். இது வேணும்னா நீங்கள் இது வந்து ஃபோமிங் தான், அப்படியே நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். ஃபைபர் இது இது வந்து ஃபைபரு. கேஸ் க்ளீனிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற நம்பருக்கு WhatsAppல புக்கிங் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிலிக்கான். சிலிக்கானில் வந்து நீங்கள் வந்து பாத்திரம் கழுவும்போது உங்களுக்கு வந்து இப்போ வந்து கம்பி நார் இருக்கு இல்லையா, அந்த கம்பி நாருக்கு பதிலாக உங்களுக்கு சிலிக்கான்லேயும் தேய்க்கலாம். சிலிக்கானில் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இப்போ கண்ணாடி தேய்க்கிறீங்க, இந்த பாருங்க சிலிக்கானில் சும்மா கீறல் விழாது கொள்ளாது. ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து இங்கே பாருங்கள், ஃப்ரூட்ஸ் வந்து தெரியுதா? ஃப்ரூட்ஸை வந்து சும்மா அழுக்காக இருந்ததுன்னா நீங்கள் அதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், இந்த ப்ரெஷ் மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து மேலே ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். நீங்கள் சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் WhatsAppல புக்கிங் போட்டுக்கோங்க. அதேமாதிரி பாத்திரமும் தேய்க்கலாம், கண்ணாடி தேய்க்கலாம். கண்ணாடி பாத்திரங்கள் அந்த ஸ்க்ராட்செல்லாம் விழாது. ஸ்டீல் பாத்திரம் கூட உங்களுக்கு வந்து சும்மா இந்த பாத்திரம்லாம் இருக்குது இல்லையா, ரெகுலர் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அழகாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த இந்த பிளேட்டெலாம் இருக்குது பாருங்கள், கண்ணாடி பிளேட்டு மாதிரி வரும்ல, அந்த மாதிரி பிளேட்டுக்கெலாம் நீங்கள் வந்து இதை நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நல்லா கம கம கமன்னு வந்து நல்லா வந்து இதில் வந் மணக்கணும், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஜவ்வாது, ஏலக்காய், அப்புறம் இது கிராம்பு, இந்த மாதிரி ஒரு வாசனை திரவியம்லாம் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு நமக்கு வந்து இதில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வீடே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுவுமே வந்து நல்லா சார்ஜ் போடுற மாதிரி தான் இருக்குது பாருங்கள். சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு லைட் எரியும். இந்த லைட் எரியும். இந்த இது கலர் கலராக இருக்குது இல்லையா, இந்த இதெல்லாமே வந்து லைட் எரியும். நீங்கள் வேணுன்றவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் அமௌண்ட் என்னன்றது என்கொயரி பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போது கம்பி நாருக்கு பதிலாக செம சாஃப்டாக வருதுங்க. நீங்கள் வந்து கம்பி நார் போட்டு தேய்க்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வருது. செமையாக இருக்கும், செம சாஃப்டாக இருக்கும். நம்ம கைக்குமே ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த இது ஸ்க்ரப்பர் தான், இதுவுமே பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பர் தான். அதுனா உங்களுக்கு வந்து கம்பி நார் அப்படியே தூள் தூளாக உடையும். இது வந்து உடையாது. ஏன்னா இது வந்து த்ரெட்டுன்னு அந்த கம்பி இதை வச்சு நல்லா ஃபோல்டிங் பண்ணி பின்னியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது வேணுன்றவங்க இதையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆணி அடிக்கணும் அப்படின்றது இல்லாமல் நீங்கள் இதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். இந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒட்டிக்கலாம். ஒட்டிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். காலண்டர் தொங்க போடலாம், இல்லை சார்ஜு நீங்கள் அந்த ஒயர் இருக்குல்ல அது தொங்க போடலாம், இல்லை ஹேங்கிங்கில் ஏதாவது தொங்க போடணும் அப்படின்ட்டு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி டைப்பு பின்னு இது வந்து இருக்குது. ஸோ இது வேணும்னாலுமே அப்படியே பாக்கெட்டாக வரும். நீங்கள் வா வேணுன்றது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் புக்கிங் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து காலில் வெடிப்புலாம் வருது இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இதை வந்து நல்லாயிருக்கும். அந்த போட்டு காலில் நல்லா தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு டப்பில் வந்து உப்பு தண்ணி வச்சுட்டு நல்லா போட்டு நல்லா மொதல் வாஷ் பண்ணிடணும். அதுக்கு உப்பு தண்ணி கொஞ்சோண்டு லெமன் அது உள்ளே போட்டுடணும். போட்டு நல்லா லெமன் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதில் ஊற வச்சிட்டிங்கன்னா இதை தொட்டு தொட்டு நல்லா அந்த காலை தேய்க்கும் போது அந்த வெடிப்பெல்லாம் உங்களுக்கு வராது. ஓகேங்களா? இது வேணும்னாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் புக்கிங் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கால் வந்து நிறைய பேருக்கு முட்டி வலி, இந்த வெரிகோஸ் வெயின் எல்லாம் இருக்குது இல்லையா, வெரிகோஸ் பெயின் அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இதில் வந்து டெய்லி ஒரு fifteen minutes or twenty minutes நீங்கள் என்ன பண்ணலாம், இது இதில் வந்து அப்படியே காலை வந்து ஒவ்வொரு மோடு இருக்குது. அதாவது பீப் பீப் பீப்புன்னு நம்ம காலை வந்து இப்போ அக்குபஞ்சர் பண்ணுற மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி பாருங்கள். ஏன்னா நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப கால் பெயினாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கால் நல்லா ரிலீஃப் ஆகிருக்கு. ஸோ இது வேணும்னா நீங்கள் மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதில் நிறைய மோடு இருக்குது. உங்களுக்கு இதுவுமே வந்து சார்ஜு தான், சார்ஜு போட்டுக்கலாம். இதை பாருங்கள், சார்ஜ் பின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த லைட் எரியுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல். ஏன்னா இப்போ நான் கையை வச்சேன்னா அந்த மாடல் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் இந்த பாருங்கள், இது வந்து இது நம்ம வேணும்னா பட்டன் சிஸ்டம் மாதிரி தான் அப்படியே அமுக்கிக்கலாம். ப்ரெஸ்ஸிங் டைப்பில் இதோ இருக்கு பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி நம்ம இங்கே வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன மோடு வேணுமோ அந்த மோடு எல்லாமே மாற்றிக்கலாம். ஒரு பீ பீ பீப்புன்ற மாதிரி இருக்கும். அடுத்து அப்படியே நரம்பெல்லாம் வந்து இந்த வெரிகோஸ் நம்ம கா முட்டிக்கு கீழே இருக்குது இல்லையா, அது அந்த பெயினெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். கொஞ்சம் நமக்கே பார்த்தா கிர்ருன்னு சாக்கடிச்ச மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நல்லா இருக்கும். ஆனால் ஒரு ரெகுலராக ஒரு ஒன் வீக் நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஸோ இது வந்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், சார்ஜபிள் தான். உங்களுக்கு எல்லாமே வந்து பேட்ரி கிடையாது, சார்ஜபிள் தான். அதனால் ரொம்ப இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. வந்து இதை வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் புக்கிங் போட்டுக்கோங்க. என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் தேவை வேறு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யாருக்காவது தேவைப்படும். ஸோ நான் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you very much. Thank you to all.